ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஏகப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு பாருங்கள். என்னதான் போனாலும் கடைசியில் நம்ம உள்ளூருக்குள் இருக்கிற கோயிலுக்கு போகணும் இல்லையா? அதான் விநாயகர் கோயில் உள்ளூருக்குள்ளேயே இருக்குது பாருங்கள். பேக் கேமரா பாருங்கள். அதனால் இந்த கோயிலுக்காக வந்திருக்குங்க பாருங்கள். கடைசியாக லாஸ்ட் பாருங்கள். விநாயகர் நம்ம ஊரில் கடைசியான தரிசனம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. மீண்டும் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you friends.